இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் விஜய்க்கு பாடம் எடுத்திருக்காரு. நீங்க முதல்ல எப்படி அரசியல் பண்ணணும், ஒரு சூழலை எப்படி கையாளணும் முதல்ல கடுத்துக்குங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நடிப்பா இருக்குன்னா, நீங்க நான் காலையில பாக்குறேன் இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான செயலை, மோசமான ஒரு செயலை, எனக்கு எனக்கு ரொம்ப கோவம் வருது, வார்த்தை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு. அந்த vijay போன வாகனத்துக்கிட்ட தான் அத்தனை பேர் செத்து இருக்கானுங்க. அந்த வாகனத்துக்கு நீங்க ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கானுங்க அயோக்கிய பசங்க. நம்ம இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ எரிச்சலா வருது எனக்கு. என்ன என்னடா நீங்க அரசியல் பண்றீங்க? எங்க யாரோ பண்ணல இந்த விஷயத்த, எங்க ஒரு கிராமத்துல வந்து யாரோ பண்ணிட்டு இல்ல. விஜயுடைய அந்த பனையூர் கட்சி, அதான தலைமை ஆபீஸ் விஜய்க்கு, அந்த தலைமை அலுவலகத்துல அந்த அந்த வண்டி நிக்குது. அந்த வண்டிக்கு வந்து இவங்க பூஜை போடுறானுங்க, ஆயுத பூஜை கொண்டாடுறானுங்க. இவனுங்களை என்ன சொல்றது? நீ வந்து அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு முதல் காரணம் முக்கிய பொறுப்பேற்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. நீ அப்புறம் ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லு, இவங்க காரணம் அவங்க காரணம் சதிக்குது என்ன வேணா சொல்லிட்டு போ. உன்னை பார்க்க தான் வந்தாங்க, உன்னை பார்க்க வந்தவன் உன் கட்சிக்கார, நீ யாருன்னே தெரியாத இளம் குழந்தைகள்லாம் உன்னால செத்து போனாங்க. அதுக்காக நீங்க வருத்தம் தெரிவிக்க மாட்டீங்க, அதுக்காக நீங்க மன்னிப்பு கேட்க, வருத்தம்லாம் கிடையாது, பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். நாற்பத்தோரு குடும்பத்திடமும் நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கணும், மன்னிப்பு கேட்கல. மாறா பனையூர்ல இடம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த உயிர்களெல்லாம் எடுத்த நான் இப்படிதான் சொல்லுவேன் நான், அந்த வாகனம் தான் காரணம் கூட சொல்லுவேன் நான். ஒரு யமன் வாகனம் போல இருக்கக்கூடிய அந்த வாகனத்துக்கு நீ உட்காந்து ஆயுத பூஜை போறேன்னா இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு செயல். நீங்க என்ன விதமான அரசியல் வந்து இங்க பண்றீங்க? aadhav arjuna தனி விமானம் புடிச்சு போறாரா டெல்லிக்கு ஏதோ விளையாட்டு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு. அவர் தான் அந்த கட்சியினுடைய மேலாண்மை பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர். குறைந்தபட்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு நபர்களா கட்சியில இருக்காங்க. இன்னைக்கு அண்ணன் seeman ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, vijay என்ற நபருக்கு சுய அறிவு கிடையாது. சுய அறிவு உனக்கு இருந்துச்சுன்னா நீ ஏன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூட வைக்க போற? நீ ஏன் வந்து வேற ஒரு நபரை கூட வைக்க போற? அண்ணன் seeman சொல்றாரு, எனக்கு சுய அறிவு இருக்குப்பா, எனக்கு எவனும் தேவை கிடையாது, என் அறிவு என்ன நான் பேசுவேன். vijay போன்றவர்களுக்கு அறிவை கடன் வாங்குறாங்க. ஆதவ கொஞ்சம் இடத்துக்கு கொஞ்சம் கடன் வாங்கு, அவர் bussy anand கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு, nirmal kumar கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு, அப்புறம் யார் நம்ம மன்னர் இருக்கார்ல பேச்சாளர் அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கி ஒரு மூலையை வச்சார். எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை வாங்குவது தப்பு கிடையாது, எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை பெறுவதும் தப்பு கிடையாது. ஆனா முடிவு தலைவன் இருக்கணும். bussy anand எந்த அளவுக்கு வந்து ஒரு பிற்போக்குத்தனமான வாதின்னு சொல்றதா, இல்ல வந்து ஒரு இந்துத்துவ சிந்தனை உள்ளவர்னு சொல்றதா, இல்ல அரசியல் தெரியாதவர்னு சொல்றதா? பர்மிஷன் வாங்குறதுக்கு எஸ்பி கிட்ட கொடுக்க வேண்டிய லெட்டர் எடுத்துன்னு போயிட்டு நான் விநாயகர் கோயில வச்சு நான் பூஜை பண்ணணும்னு சொன்னா இவர் என்ன சொல்றது? அப்புறம் பூஜை பண்ணும்போது நீ என்ன பண்றாங்க, மக்களை சேர்க்கிற, உன்னை பார்க்கறதுக்கு வரான், உன் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, நீ தான் ரெண்டாம் கட்ட தலைவர், உங்ககிட்ட வந்தா தான் பொறுப்பாக முடியும்னா உன்னை சூழ்ந்து வரான். அப்ப நீ என்ன பண்றேன்னா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுத்துற, அப்போ உன் மேல வழக்கு போட மாட்டாங்களா? ஒரு அடிப்பட்ட வீட்டுல, ஒரு பாதிக்கப்பட்ட வீட்டுல, ஒரு இறந்து போன வீட்டுல வந்து குறைந்தபட்சம் விஜய்க்கு அடுத்த பொசிஷன்ல யாரு இருக்கா? bussy anand. bussy anand ஏன் போல? aadhav arjuna ஏன் போல? nirmal kumar ஏன் போல? உங்க தலைவர் தான் போல, போனா கூட்டம் வந்துடுது, நீங்கெல்லாம் ஏன் போல? உங்க தலைவருக்கு தான் இறக்கம் இல்லைன்னா உங்களுக்கு இதயமே இல்லையா?
வலி இருக்குது வலி இருக்குதுன்னா நீங்க போட்ட வீடியோலே வலி இல்லையே. ரொம்ப திமிருத்தனமா வந்து கடைசியில நீங்க வந்து ஒரு அகம்பாவத்தோட சினி சிஎம் சார் சொல்லி சவால் தானே விடுறீங்க. சவால் விடக்கூடிய நேரமா இது?
சிஎம் சார், நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
நாற்பத்தோரு பேர் இந்த பரப்புரையில வந்து மரணம் அடைஞ்ச உடனே இந்த நிகழ்வு குறித்து அண்ணன் seeman கேட்கும்போது தம்பி vijay ரொம்ப மனசு காயப்பட்டிருப்பான், நம்ம எல்லாரோட தம்பி தான் ரொம்ப கஷ்டம் இருக்குன்னு சொன்னவர் தான் அண்ணன் seeman. ஆனா நீங்க வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு இருந்த எல்லா ஆதரவுமே உங்களுக்கு எதிராக நிற்க வைக்குது. இன்னைக்கு விகடன் பத்திரிகை கூட பாருங்க, நீங்க vijay அவர்களுக்கு சரமாரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், vijay சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாருடைய எதிர்ப்பையுமே vijay சம்பாதிச்சார் ஒரே ஒரு வீடியோல. vijay குஷி படம் வந்து ரிலீஸ் ஆகி ரீ ரிலீஸ் ஆயிருக்குது. நான் வந்து படத்துக்கு போகணும்னு குற்றம்லாம் சொல்லல, அதை கொண்டாடுறோம் யார்த்த கொண்டாடிட்டு இருக்கான் vijay ரசிகர் மன்றத்தின் நிர்வாகிகள், vijay vijay ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள், சாரி ரசிகர் மன்றம் தான் ஒண்ணு ஞாபகம் இருக்குது. அந்த தவெக கட்சியினுடைய நிர்வாகிகளும் தவெக கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் குஷி படத்துக்கு பேனர் வச்சு அதை செலிப்ரேட் பண்ணி ஆளுங்களை கூட்டமே அமைச்சிருக்காங்க, தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு சிறுமி வந்து காணாம போயிட்டாங்க நண்பா, கண்டுபிடிச்சு தரேன் நண்பான்னு சொல்றாரு. கீழே ஓட கத்துறாங்க அப்படியே, அந்த அது கத்துறான் அவன், ஒவ்வொருத்துக்கும் பேசுவ கத்துவான், அது கத்துறான் அவன். பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபான்னு சொல்லிட்டு பாடல் பாடுறப்ப நீ கத்துற, சிறுமி காணாம போயிடுச்சுன்னா அதுக்கும் நீ கத்துறன்னா நீ யார், நீ உன் மைண்ட் செட் என்ன?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
இன்னைக்கு seeman அண்ணா வந்து ப்ரெஸ் மீட்டில் விஜய்க்கு வந்து பாடம் எடுத்திருக்காரு. அவர் எப்படியெல்லாம் பேசியிருக்கலாம் அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. அதே போல் காலையில் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் vijay அடித்தார். இப்போ வந்து ஈவினிங்காக வந்து seeman அண்ணா வந்து vijay அடிச்சிருக்காரு. அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து விஜய்க்கு எதிராக திரும்பியிருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏன்னா இன்னைக்கு vijay அவர்கள் செய்த அந்த பிழை என்ன பிழைன்னா, முதல் பிழை மன்னிப்பு கேட்காம இருந்தது. குறைந்தபட்சம் அதுக்காக வருத்தப்படாமல் இருக்கிறது தான். வலி இருக்குது வலி இருக்குதுன்னா நீங்க போட்ட வீடியோலே வலி இல்லையே. ரொம்ப திமிருத்தனமா வந்து கடைசியில நீங்க வந்து ஒரு அகம்பாவத்தோட சினி சிஎம் சார் சொல்லி சவால் தானே விடுறீங்க. சவால் விடக்கூடிய நேரமா இது? நீங்க அரசியல் பண்றதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்குது, ஆயிரத்தி எட்டு நேரம்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நாற்பத்தோரு பேர் உங்களால் தான் இறந்துருக்காங்கன்னா ஏன் உங்களால சொல்றேன்னா நீங்க தான் ஒரு முதல் காரணமா இருக்கீங்க. வந்து பார்த்தவங்க வந்து vijay தான் பார்க்க வந்தாங்க, உங்களை தான் பார்க்க வந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கிட்ட வந்து நீங்க ஒரு மன்னிப்பும் கேட்க மாட்டீங்க, ஒரு வருத்தமும் தெரிவிக்க மாட்டீங்க. வெறும் வழி மாற்றம் இருக்குன்னா அது ஒரு வழியே கிடையாது, அது ஒரு நடிப்பு அப்படின்றதான் இன்னைக்கு வந்து சொல்லக்கூடியதாக அண்ணன் திருமாவும் தான் சொல்றாரு, அண்ணன் seeman தான் சொல்றாரு. இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் விஜய்க்கு பாடம் எடுத்திருக்காரு. நீங்க முதல்ல எப்படி அரசியல் பண்ணணும், ஒரு சூழலை எப்படி கையாளணும் முதல்ல கடுத்துக்குங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நடிப்பா இருக்குன்னா அண்ணன் seeman அவர்கள் வந்து விஜய்க்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பாடம். நாற்பத்தோரு பேர் இந்த பரப்புரையில வந்து மரணம் அடைஞ்ச உடனே இந்த நிகழ்வு குறித்து அண்ணன் seeman கேட்கும்போது தம்பி vijay ரொம்ப மனசு காயப்பட்டிருப்பான், நம்ம எல்லாரோட தம்பி தான் ரொம்ப கஷ்டம் இருக்குன்னு சொன்னவர் தான் அண்ணன் seeman. ஆனா நீங்க வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு இருந்த எல்லா ஆதரவுமே உங்களுக்கு எதிராக நிற்க வைக்குது. இன்னைக்கு விகடன் பத்திரிகை கூட பாருங்க, நீங்க vijay அவர்களுக்கு சரமாரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், vijay சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாருடைய எதிர்ப்பையுமே vijay சம்பாதிச்சார் ஒரே ஒரு வீடியோல. இந்த மூணு நாள் அவர் திருப்பி பேசினார் இல்லையா, அந்த மூணு நாளுக்கு அப்புறம் வீடியோ, அந்த வீடியோ பேசாம இருந்திருக்கலாம் போல இருக்குது, அப்படியே கூட விட்டுருக்கலாம் போல இருக்குது. நீங்க போட்ட வீடியோ அந்த உயிரிழந்தவங்க மேல உங்களால பார்க்க வந்தவங்க மேல உங்களுக்கு ஒரு துளி கூட கரிசனை இல்லை, உங்களுக்கு ஒரு துளி கூட அக்கறை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வர வச்சிருக்கு. ஒரு நிகழ்வை வந்து எப்படி கையாளணும்னு தெரியல. உதாரணத்துக்கு நீங்க நான் காலையில பாக்குறேன், இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான செயலை, மோசமான ஒரு செயலை, எனக்கு எனக்கு ரொம்ப கோவம் வருது, வார்த்தை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு. அந்த vijay போன வாகனத்துக்கிட்ட தான் அத்தனை பேர் செத்து இருக்கானுங்க. அந்த வாகனத்துக்கு நீங்க ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கானுங்க அயோக்கிய பசங்க. நம்ம இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ எரிச்சலா வருது எனக்கு. என்ன என்னடா நீங்க அரசியல் பண்றீங்க? எங்கேயோ யாரோ பண்ணல இந்த விஷயத்தை, எங்கேயோ ஒரு கிராமத்துல வந்து யாரோ பண்ணிட்டு இல்ல. விஜயுடைய அந்த பனையூர் கட்சி, அதான தலைமை ஆபீஸ் விஜய்க்கு, அந்த தலைமை அலுவலகத்துல அந்த அந்த வண்டி நிக்குது. அந்த வண்டிக்கு வந்து இவங்க பூஜை போடுறானுங்க, ஆயுத பூஜை கொண்டாடுறானுங்க. இவனுங்களை என்ன சொல்றது, எனக்கு அவ்வளோ கோபங்கள் வருது. இவனுங்களால நம்பி தமிழ்நாடு அரசியல் இருந்தா என்ன ஆகும் பாருங்க. நீ வந்து அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு முதல் காரணம் முக்கிய பொறுப்பேற்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. நீ அப்புறம் ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லு, இவங்க காரணம் அவங்க காரணம் சதிக்குது என்ன வேணா சொல்லிட்டு போ. உன்னை பார்க்க தான் வந்தாங்க, உன்னை பார்க்க வந்தவன் உன் கட்சிக்கார, நீ யாருன்னே தெரியாத இளம் குழந்தைகள்லாம் உன்னால செத்து போனாங்க. அதுக்காக நீங்க வருத்தம் தெரிவிக்க மாட்டீங்க, அதுக்காக நீங்க மன்னிப்பு கேட்க, வருத்தம்லாம் கிடையாது, பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். நாற்பத்தோரு குடும்பத்திடமும் நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கணும், மன்னிப்பு கேட்கல. மாறா பனையூர்ல இடம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த உயிர்களெல்லாம் எடுத்த நான் இப்படிதான் சொல்லுவேன் நான், அந்த வாகனம் தான் காரணம் கூட சொல்லுவேன் நான். அந்த வாகனத்துக்கு கீழே ஒருத்தன் வந்து நான் பாக்குறேன் வீடியோல பாத்தீங்கன்னா, அந்த வாகனத்துக்கு கீழே ஒருத்தன் பைக் ஓடுறான் ஒரு வீடியோல வந்து வாகனத்துக்கு கீழே வீண்டான் அவன், கொஞ்சம் தான் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கும். அப்போ ஒரு யமன் வாகனம் போல இருக்கக்கூடிய அந்த வாகனத்துக்கு நீ உட்காந்து ஆயுத பூஜை போறேன்னா இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு செயல். நீங்க என்ன விதமான அரசியல் வந்து இங்க பண்றீங்க? aadhav arjuna தனி விமானம் பிடிச்சு போறாராம் டெல்லிக்கு ஏதோ விளையாட்டு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு. அவர் தான் அந்த கட்சியினுடைய மேலாண்மை பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர். குறைந்தபட்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு நபர்களா கட்சியில இருக்காங்க. விஜய்க்கு கரூர் போனா முடியாது, ஏன்னா கரூர் போனா இன்னமும் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். நானு திருப்பியும் சொல்றேன் என்னன்னா, நீங்க நைட்டு ஏன் போடலாம் கேட்கல, நீங்க குறைந்தபட்சம் கரூர்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கணும். நீங்க அங்கிருந்து வந்திருக்க கூடாது. ஆனா நீங்க அங்கிருந்து வந்துட்டீங்க. உடனே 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 வர்றீங்க, மூணு நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறீங்க. ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டடாவே இருக்குது இது பார்க்கும் பொழுது. ஒரு குறைந்தபட்ச ஒரு அரசியல் நேர்மை கூட இல்லாத ஒரு இயக்கமாக இன்றைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஆனா seeman தான் முதல்ல உங்களை ஆதரிக்கிறார். ஆதரிக்கிறார்னா என்ன ஆதரிக்கிறாரு? vijay தண்டிக்கப்படக்கூடாது, vijay மட்டுமே குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆதரிக்கிறாரு. ஏன்னா அது ஒரு விபத்து, அதனால ஆதரிச்சாரு. ஆனா நீங்க குறைந்தபட்சம் ஒரு அரசியல் நேர்மை, குறைந்தபட்சம் ஒரு மனசாட்சி இருந்திருந்தா அந்த வீடியோல நீங்க மன்னிப்புன்ற வார்த்தை கேட்டிருப்பீங்க. யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்க? நீங்க உயிர்ந்த குடும்பத்துல மன்னிப்பு கேட்க போறீங்க. ஐயோ என்னால் நான் தான் காரணம் அப்படின்லாம் உங்களை யாரும் சொல்லவே தேவையில்லை. இந்த விபத்திற்கு நானும் ஒரு காரணம், என்னை பார்க்க தானே வந்தீங்க நீங்க, உங்களுக்காக நான் கண்ணீர் சிந்தறேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலை. ரெண்டாவது, இந்த அரசியல் கட்சியில்
இல்லை, பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டாருன்னா அவருக்கு இதில் பங்கு எடுத்து பங்கு ஆடுற மாதிரி ஆகிடுது இல்லையா?
நூறு சதவீதம் விஜய்க்கு இதுல பங்கு இருக்கு, எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? விஜயை பார்க்க தான் வந்த விஜய்ன்ற நபர் கரூருக்கு அன்னைக்கு போகாம இருந்த விபத்து நடந்திருக்குமா?
நடந்திருக்கு.
நடந்திருக்காது. vijay என்கிற நபர் அந்த வேலுச்சாமிபுரத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ணாம இருந்தா விபத்து நடந்திருக்குமா?
நடந்திருக்கு.
நடந்திருக்காது. அந்த கரூர்ல வந்த மக்கள் எல்லாரும் வந்து செந்தில் பாலாஜியை பார்க்க வந்தாங்களா? நீங்க என்ன சொல்றீங்க, செந்தில் பாலாஜி குற்றவாளி சொல்றீங்க இல்லையா? செந்தில் பாலாஜியை பார்க்க வந்தாங்களா, vijay பார்க்க வந்தாங்களா?
vijay பார்க்க வந்தாங்க.
vijay தானே பார்க்க வந்தாங்க. அப்போ இந்த விபத்தில் நூறு சதவீத பொறுப்பில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு இருக்கு. நீங்க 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 தான் முதல் காரணம், முதல் பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க எப்படி தட்டி கழிக்க முடியும்? நான் இதற்கு காரணமே கிடையாது சிஎம் சார். நான் என்ன கேட்கிறேன், vijay அவர்களுக்கு சவால் விடக்கூடிய நேரம் இதுவா? இந்த நேரத்துல நீ சவால் விடணுமா? நீ நீ சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சிஎம் சார் சிஎம் சார்னா சொல்லுங்க, அங்கிள்னு சொல்லுங்க, what ever நீங்க எதை வேணா சொல்லிட்டு போங்க, அது உங்க அரசியல், உங்களுக்கு அப்படிதான் தெரியுது போல, நீங்க அதை பண்ணிட்டு போங்க. ஆனா ஒரு உயிரிழப்புல கூட நான் அரசியல் பண்ணுமுன்னா நீங்க ஜனநாயகனா இல்ல பிணநாயகனா ஒரு கேள்வி மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு விஜயை ஆதரித்த அத்தனை பேருமே இன்னைக்கு எதிர எதிராயிட்டாங்க. அண்ணன் திருமா கூட முதல்ல வந்து இது ஒரு விபத்து தான் ஸ்டாண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றாருன்னா, விஜயுடைய அந்த வீடியோன்றது கொஞ்சம் கூட ஒரு ஒரு உள்ளபடியே ஒரு இயற்கையா இல்லை, அது ரொம்ப ஸ்கிரிப்டடா இருக்குது. அது அது ரொம்ப வந்து எம் எமோஷனல் பேர்ல அஸ்கி வாய்ஸ்ல பேசுற, அஸ்கி வாய்ஸ் தான் பேசுது, நார்மலா பேச முடியாது அவங்களால. அதாவது மூணு நாளுக்கு அப்புறம் நீங்க வீடியோ பேசுறீங்க, ஆனா உடனே வந்து கேட்கல, உடனே வந்து பத்திரிகையாளர்கள் உங்ககிட்ட கேட்கும் போது நீங்க ஓடுறீங்க அந்த இடத்துல இருந்தாங்க, நிக்க கூட நிக்கலீங்க. இது ஒரு குறைந்தபட்சம் ஒரு அறமற்ற ஒரு செயல், குறைந்தபட்சம் ஒரு நேர்மையற்ற ஒரு செயல். இந்த வீடியோ போ வீடியோல பேசுறது ஒரு அபத்தமான ஒரு காரியம். உங்க மனசு நொறுங்கி இருக்குது, வலினா வலி, உங்க வலியே இல்லையா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு உள்ளபடியே வலி இருந்தா உங்க இதயத்திலிருந்து வார்த்தையில் வந்திருக்கும். பேசிக்கா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து ஒருத்தரை கூப்பிட்டு போறோம், ஒரு பைக்கில் நம்ம வந்து கூப்பிட்டு போறோம், ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்துருது, சரிங்களா? இல்லை இப்படி வச்சுங்க, என் வண்டியை கொடுத்து நான் வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு உதவி பண்ணுப்பான்னு சொல்லிட்டு நான் அனுப்புறேன். அது எனக்காக போறாரு, என் வண்டி தான் அது, நான் தான் அனுப்பிச்சேன், என்னோட வேலைக்காக தான் அனுப்பிச்சேன். ஏதோ ஒரு லாரியோ பஸ்ஸோ அவங்க ஏற்றி அவங்க ஏதோ விபத்து நடந்துருச்சுன்னா என்னால் தானே அது ஆச்சுன்ற ஒரு குற்றம் மனசாட்சி எனக்கு இருக்கு, எனக்கு தானே இருக்கு.
அந்த முழு பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கும்.
நீ என் வேலைக்கு தானே போனேன், ஏன் என் பைக் எடுத்துட்டு போற, என் வேலைக்கு போற, ஆனா உனக்கு வேற யாரோ வண்டி வந்து அடிப்படுதுன்னா எனக்கு தான் முதல் பொறுப்பு இருக்கணும். நான் தான் அந்த குடும்பத்தை மன்னிப்பு கேட்கணும். ஐயோ உங்க மகன் சாவுக்கு நான் தான் காரணம், நான் தான் நான் வேலைக்கு அமிச்சேன், அவன் நான் தான் என் வண்டியை கொடுத்து அமிச்சேன், எனக்கு தானே முதல் பொறுப்பு இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்றேன், இந்த சாவுக்கு நான் தான் முதல் காரணம் சொல்லிட்டு நான் பொறுப்பு ஏற்றுக்கணும். ஆனா என்ன நான் குத்த அமிச்சேன், அவன் வேலை செய்யறதுல எப்படியோ அடிப்படை செத்துட்டான், இதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு கேட்டா அது எனக்கு ஒரு துளி கூட மனசாட்சி கிடையாது, நான் ரொம்ப திமிர் பிடிச்ச ஆளு, ஒரு மனித தன்மையற்ற ஒரு செயலை செய்யக்கூடிய முதல் இடத்துல நான் தான் இருப்பேன் அந்த ஒரு விஷயத்த நான் பண்ணேன்னா. அப்ப விஜய்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னா, அண்ணன் seeman என்ன உங்களுக்கு பாடம் எடுக்கிறாருன்னா, முதல்ல அரசியல் கத்துட்டு வாங்க. அரசியல் வந்து கத்துக்கிட்டு வாங்கன்னா குறைந்தபட்சம் அறத்தோட அரசியல் பண்ணுங்க. பிஜேபி இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து ஆதரவா இருக்குன்னா ஏன் ஆதரவா இருக்கு? திமுகக்கு பிஜேபி எதிர், நீங்களும் பிஜேபி எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு ஆதரவு. மற்றபடி என்ன உங்களுக்கு என்ன பிஜேபி மேல பிஜேபின்னா உங்களுக்கு என்ன கரிசனம்? நீங்க என்ன வந்து பிஜேபி கூட்டணி போக போறீங்களா? இல்ல பிஜேபி கூட்டணிக்கு போட்டா போனா போனா வந்து நீங்க சிஎம் ஆயிடுவீங்களா? எதுவுமே நடக்க போறது கிடையாது. பிஜேபி கூட்டணிக்கு vijay போக போறதும் கிடையாது, போன உடனே vijay ஒன்றும் சிஎம் ஆக போறதும் கிடையாது. கூட்டணி ஆட்சி தருவோம், அது தருவோம், இது தருவோம்னு எதுவுமே அதிமுகலாம் தராது. அதிமுக இருக்கிறவங்கலாம் வந்து விஜயை விட அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. அண்ணாமலை ஒன்றும் லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இவரை தூக்கி முதலமைச்சர் ஆக்குறதுக்கோ இவரை தூக்கி துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கோ அண்ணாமலை ஒன்றும் ஆள் கிடையாது. அப்படின்னு நீங்க புரிச்சுக்கணும். இன்னைக்கு பேசுவார் அவரு. ஆனா அவர்லாம் வந்து டெல்லி லெவல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர். அவரெல்லாம் அடுத்த கட்ட பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்காரு அண்ணாமலை. அப்ப விஜயுடைய செல்வாக்கும் புகழும் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கவர்ச்சியா இருக்கலாம், அது காட்சியா இருக்கலாம், அது கூட்டம் சேர்க்கலாம், ஈவன் ஓட்டு கூட வாங்கலாம். ஆனா அது வந்து ஜெயிக்கக்கூடிய இடத்த முடிவு பண்ணாது. இது விஜய்க்கு நல்லாவே தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ரெண்டாவது அந்த கூட சேரக்கூடிய சேர்க்கையாளர். இன்னைக்கு அண்ணன் அண்ணன் திருமா என்ன சொல்றாரு, நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து நீங்க வழக்குல பேர் சேர்த்துருக்கீங்க, அவரை தேடுறீங்கன்னா புஸ்ஸி ஆனந்துக்கும் பாஸ் வந்து vijay தானே, அப்ப vijay பேரும் நீ சேர்த்துருக்கணும் தானே, விஜய்க்கு வந்து நீ கைது பண்ண நடவடிக்கை எடுக்கணும் தானே அவர் கேள்வி கேட்கிறாரு. அது நியாயமான ஒரு கேள்வி. ஒண்ணு vijay கைது பண்ணி உடனே கூட்டின்னு போயிட்டு நாளைக்கு தூக்குல போட்டுட்டு போறது கிடையாது, நாளைக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க போறது கிடையாது. விபத்து தான் இது. நீங்க போனீங்கன்னா பெயில்ல வந்து வந்துட்டு போறீங்க, அது ஒரு விஷயமே கிடையாது. இது இது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அதை கூட குறைந்தபட்சம் இந்த அரசு பண்ண மாட்டேன்னு அவங்க வந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. விஜயை ஆதரித்த அத்தனை பேருமே இன்னைக்கு விஜய்க்கு எதிராக நிற்கிறாங்க. ஒரே காரணம் அந்த வீடியோ. ஒரு இரக்கமற்ற, இதயமற்ற, குறைந்தபட்ச மன்னிப்பு கூட கேட்காத ஒரு அகம்பாவ வீடியோ தான் அந்த வீடியோ வெளியிட்டாரு. அதனால இன்னைக்கு வந்து எதிர்ப்பை வந்து சந்திக்கிறாரு.
இல்லை, பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது Chennai பீச்சில் வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க கவர்மெண்ட், அதில் வந்து அஞ்சு பேர் செத்துட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து விஷ சாராயம் குடிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து பொறுப்பு எடுத்துக்கல.
ம்
அது மாதிரி விஜயும் எப்படி பொறுப்பு எடுத்துப்பாருன்னு கேட்குறாங்க.
இங்க ஏர் ஷோல வந்து இறந்துட்டாங்க, ரைட்.
ம்
அது வந்து இந்த அரசாங்கம் ஒழுங்கான சிலவற்றை பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம ஏற்கிறோம். நீங்க ஆனா அதையும் ஒருத்தரை பார்க்க வந்ததுக்காக நெரிசல்ல மிதிப்பட்டு சத்தத்தை எப்படி உங்களால ஒப்பிட முடியும்? கள்ளச்சாராயத்தை வந்து குடிச்சிட்டு ஒருத்தன் சாகுறான்னா அவன் திமிர்த்தனம். நான் என்ன கேட்டேன் தெரியுமா? இப்போ அரசு பொறுப்பேற்று சொல்லல, இந்த அரசுக்கு வந்து அறிவு இல்லையா?
ம்
கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு திமிர் எடுத்துன்னு ஆடக்கூடிய அந்த நாய்களுக்கு நீ ஏன் எடுத்துன்னு போய் காசு தரேன்னு நான் கேட்டேன். நீ அந்த குடும்பத்தினுடைய படிப்பு செலவு எடுத்துக்கோ, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்டானா இந்த நாட்டுல எவ்வளவு அயோக்கியவான்கள்லாம் வந்து இந்த நாட்டினுடைய சொத்தையும் இந்த அரசாங்க சொத்தையும் வந்து கொள்ளடிச்சிட்டு போறானுங்க. நீ அந்த குடும்பத்தோட கல்வி செலவு ஏத்துக்கோ, அந்த குழந்தைகளுக்கான படிப்பு செலவு நீ ஏத்துக்கோ, அதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனா கள்ளச்சாராயத்தை குடிச்சா இருந்து நான் காசு தருவோம் அப்படின்னா இது என்ன கணக்கு? இது எனக்கு அந்த கணக்கு ஒன்றும் புரியல. கள்ளச்சாராயத்தை குடுக்கக்கூடிய எப்படி ஒரு பொறுப்புள்ள ஒரு குடும்ப தலைவனா இருப்பான்? அந்த ஆள் எப்படி வந்து ஒரு ஒரு பொறுப்புள்ள ஒரு மனுஷனா மோத இருப்பான்? இந்த இந்த சாராயத்தை குடிக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் என்ன சொல்றேன்னா, சில பேர் வந்து எப்பனா ஒரு முறை குடிப்பாங்க, அதை அதை நம்ம வந்து பெருசா படுத்த விரும்பல நான். ஆனா இந்த டெய்லி சாராயம் குடிக்கிறவங்க, டெய்லியும் டாஸ்மார்க் போகக்கூடியவங்க, இவனுங்கெல்லாம் வந்து பூமிக்கு தான் பாரமா நான் பாக்குறேன். ஆனா இந்த அரசாங்கம் அவனுங்களை தங்கத்தட்டுல தாங்குற மாதிரி தாங்கிட்டு இருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா அவனுக்கு வந்து காசு தராங்க.
ஆனா இதுக்கு வந்து காசு கொடுத்தது நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன். ஏன்டானா இது வந்து ஒரு நெரிசல், அதுக்கான கூட்டு. இனி விஜய்க்கு எவ்வளவு காரணம் இருக்கோ இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தி அட்லீஸ்ட் வந்து அவங்களை பிரிச்சாவது விட்டுருக்கணும். ஒரு இடத்துல வந்து கும்பலா சேர்ந்துருக்க சேர்ந்திருக்க விட்டுருக்க கூடாது. அதையாவது இந்த அரசாங்கம் பண்ணிருக்கணும். vijay போற நபர்கள் வந்து இப்போ ஏழு மணிக்கு வராங்கன்னா நீங்க ஆறரை மணிக்கு திரும்பி அமிச்சுக்கணும், வராதீங்க, கூட்டம் அதிகமா இருக்குது, நீங்க வந்தீங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமா சேரும், உங்க வண்டி வேற பெருசா இருக்குது, எம வாங்கின மாதிரி இருக்குது, அந்த வண்டி வேற அந்த வண்டி வர வேணாம், அந்த வண்டி வந்தா இன்னும் கூட்டம் வந்து அதிகமா சேரும்ட்டு vijay பிரிச்சு விட்டு vijay vijay வந்து வீட்டுக்கு அமிச்சிருக்கணும்.
ம்.
அதையும் வந்து பண்ணல. ஆனா vijay வந்து இன்னைக்கு இதை இதை பத்தி என்ன என்ன பண்ண போறது? இதுக்கப்புறம் இப்ப இப்ப ரெண்டு வாரம் வந்து அவங்க கட்சியினுடைய நிகழ்ச்சிகள் தள்ளி வச்சிருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நீங்க திருப்பியும் வருவீங்க, திருப்பி மக்களை சந்திப்பீங்க, சந்திங்க, உங்களை வேணாம்லாம் சொல்ல. ஆனா திருப்பவும் இது போற அசம்பாவிதங்கள்லாம் நடந்துருச்சுன்னா யார் பொறுப்பேற்பாங்க? ஏன்னா இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுல நீங்க தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்படி குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய இந்த அரசாங்கம் உங்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு கொடுத்துருவாங்களா? அப்ப நீங்க தான் அங்க முதல்ல திட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தணும். உங்க மாவட்ட நிர்வாகிகள் இல்லையா, ஒன்றிய நிர்வாகிகள் இல்லையா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லையா? இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். யாருக்கு வந்து அங்க அரசியல் அறிவு இருக்குது? bussy anand வந்து மிகப்பெரிய அரசியல் ஞானியா? aadhav arjuna மிகப்பெரிய அரசியல் ஞானியா? நிர்மல்குமார் மிகப்பெரிய அரசியல் ஞானியா? அந்த ஞானிகள்லாம் நீங்க எங்கனே காணும். ஒரு அடிப்பட்ட வீட்டுல, ஒரு பாதிக்கப்பட்ட வீட்டுல, ஒரு இறந்து போன வீட்டுல வந்து குறைந்தபட்சம் விஜய்க்கு அடுத்த பொசிஷன்ல யாரு இருக்கா? bussy anand.
Bussy Anand.
Bussy Anand ஏன் போல? aadhav arjuna ஏன் போல? நிர்மல்குமார் ஏன் போல? உங்க தலைவர் தான் போல, போனா கூட்டம் வந்துட்டு நீங்கெல்லாம் ஏன் போல? உங்க தலைவருக்கு தான் இறக்கம் இல்லைன்னா உங்களுக்கு இதயமே இல்லையா? அப்போ இவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன விதமான கண்ணோட்டத்தை கொண்டு வராங்க? விஜயுடைய குஷி படம் வந்து ரிலீஸ் ஆகி ரீ ரிலீஸ் ஆயிருக்குது. நான் வந்து படத்துக்கு போகணும்னு குற்றம்லாம் சொல்லல, அதை கொண்டாடுறோம் யார்த்த கொண்டாடிட்டு இருக்கான்? vijay ரசிகர் மன்றத்துடைய நிர்வாகிகள், vijay vijay ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள், சாரி ரசிகர் மன்றம் தான் ஒண்ணு ஞாபகம் இருக்குது. அந்த தவெக கட்சியினுடைய நிர்வாகிகளும் தவெக கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் குஷி படத்துக்கு பேனர் வச்சு அதை செலிப்ரேட் பண்ணி ஆளுகளை கூட்டமே அமைச்சிருக்கிறாங்க, தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நான் காமனான மனுஷன் போறத படத்துக்கு தப்புலாம் சொல்ல, ஏன்னா எல்லாரும் சோகத்துல இருக்கணும் ஒன்றும் ஒன்றும் அவசியம் கிடையாது, அவன் அவன் விருப்பம் போறானுங்க. ஆனா இந்த குஷி படத்துக்கு இன்னைக்கு பேனர் வைக்கிறோனோ, அதுக்கு பாலபிஷேகம் பண்றோனோ, அதுக்கு வந்து மக்களை கூட்டிட்டு போறோம். யாரானா இதே தவெக நிர்வாகிகள், இவங்களை நம்பி அரசியல் கட்சி. இந்த ரசிகர் கூட்டத்திற்கு ஏற்ற தலைவனும் அவர் தான், அந்த தலைவனுக்கு ஏற்ற ரசிகர் கூட்டமும் இவங்க தான்.
இப்போ bussy anand ஏன் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கணும்? அவர் மூணு படை தனிப்படை வச்சு தேடிட்டு இருக்காங்க. அவர் சரண்டர் ஆகலாம் வந்து இப்போ.
bussy anand வந்துங்க அடிப்படையில நான் அவரால் என்ன கேட்டகரியில வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. bussy anand என்ன கேட்டகரியில வைக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் நான் இது வரைக்கும் பல பேரை பார்த்திருக்கேன், பல அரசியல் கட்சி தலைவர்களை நான் பார்த்திருக்கேன், நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன்.
ஏன்னா தப்பு நடந்து போச்சு.
ஆனா இந்த bussy anand மாதிரி ஆட்கள் வந்து என்ன கேட்டகரினே தெரியல. அவங்க அரசியலுக்கு வந்து ஏன் வந்தாங்க, இந்த தாவேக்கான்ற கட்சியில ஏன் பொதுச்செயலரா இருக்கிறாங்க? வெறுமனையா வந்து மரத்துல ஏற மரத்துல ஏறணும் இறக்குறதுக்கும் கரண்ட் கம்பி மேல ஏறாதுன்னு சொல்றதுக்கும் சேரை கீழே வைன்னு சொல்றதுதான் புஸ்ஸி ஆனந்தா? bussy anand எந்த அளவுக்கு வந்து ஒரு பிற்போக்குத்தனமான வாதின்னு சொல்றதா, இல்ல வந்து ஒரு இந்துத்துவ சிந்தனை உள்ளவர்னு சொல்றதா, இல்ல அரசியல் தெரியாதவன்னு சொல்றதா? பர்மிஷன் வாங்குறதுக்கு எஸ்பி கிட்ட கொடுக்க வேண்டிய லெட்டர் எடுத்துன்னு போயிட்டு நான் விநாயகர் கோயில வச்சு நான் பூஜை பண்ணுவேன்னு சொன்னா இவர் என்ன சொல்றது? அப்புறம் பூஜை பண்ணும்போது நீ என்ன பண்றாங்க, மக்களை சேர்க்கிற, உன்னை பார்க்கறதுக்கு வரான், உன் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, நீ தான் ரெண்டாம் கட்ட தலைவர், உங்ககிட்ட வந்தா தான் பொறுப்பாக முடியும்னா உன்னை சூழ்ந்து வரான். அப்ப நீ என்ன பண்றேன்னா அங்க கூட்டணி நெரிசல் ஏற்படுத்துற, அப்போ உன் மேல வழக்கு போட மாட்டாங்களா? காவல்துறையே குற்றம் சொல்றீங்க, எங்களை ஒடுக்குறாங்க, எங்களை நசுக்குறாங்க, எங்களை போனாலும் என்ன பண்றீங்கன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ விநாயகர் எஸ்பி ஆபீஸ்ல கொடுக்க வேண்டிய கம் லெட்டர் எடுத்துன்னு போய் நான் விநாயகர் கோயில வைக்கிறேன்னா இவரெல்லாம் எந்த கேட்டகரியில வைப்பீங்க நீங்க? ஆதவ் அர்ஜுனா என்ன என்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்களுக்கு வந்து இந்த தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தேர்தலுக்கு வந்து இருக்காரு, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் என்ன கேட்டகரியில இருக்காரு? விசிகாக்கு வந்தாரு, விசிகாக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் எப்படி கொடுத்தாங்க? ஒரே காரணம், நீ பணக்காரன், நீ கட்சிக்காக செலவு பண்ணுவ. ஆனா விசிகா போன்ற கட்சிகளுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா நான் பெருசா தப்புலாம் சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, அதுல நீயும் ஒரு ஆள் தான், நீ தான் பொதுச் செயலாளர்லாம் கிடையாது, நீங்க தான் துணை பொதுச் செயலாளர்லாம் கிடையாது. ஸோ விசிகான்ற கட்சிக்கு பணம் தேவை, அதுக்காக இந்த மாதிரி நபர்களுக்கு பொறுப்பு கொடுத்தா கூட தப்பு கிடையாது. ரைட், ஓகே. அவர் ஒன்றும் மிகப்பெரிய அரசியல் ஞானி நான் சொல்ல வரல. ஸ்ட்ரைட்டா அங்க என்ன பண்ற, தாவேக்கன்ற கட்சிக்கு வர, அதே மாதிரி புகழ் வெளிச்சம் கிடைக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆதவ அர்ஜுனன்ற நபர்கிட்ட பணம் மட்டும் இல்லைன்னா யாருங்க அவரு? யாருமே யாருமே கிடையாது, யாருன்னே தெரியாது அவரு.
சாதாரண மதிக்க முடியும்.
விசிகான்ற கட்சிக்கு வர வரைக்கும் ஆதவ அர்ஜுனா ஒரு நபர் யாருன்னே தெரியாது. அப்படி ஒரு பேரே இது நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஆதவ அர்ஜுனான்ற பேரை விசிகா கட்சியோட துணை பொதுச் செயலாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. எப் ஃபுல்லா வந்து இந்த செய்தி சேனல்களுக்கு வந்து காசு கொடுத்து பெய்ட் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் ஆதவ அர்ஜுனா. அந்த நபரு நீ வந்து சொல்றல, என்னுடைய தாயின் இறப்பை பார்த்ததை விட நான் அதிகமான சோகம் பட்டேன். நான் சோகம் பட்டேன், நீ போயா கரூருக்கு போ, கரூருக்கு போயிட்டு மக்களை பாரு, பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாரு, நீ தான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாச்சு, எடுத்துன்னு போய் பணத்தை வந்து கொடு, மக்களுக்கு உதவி பண்ணு, நீ உனக்கு தான் இரக்கமா நெஞ்ச நெஞ்சமாச்சே. செய்தியாளர்கள் வந்து வெளியே நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு சீன் போடுறாரு. என்னன்னா, ஏன் வெளியில நிக்கிறீங்க, வாங்க உள்ள வாங்க சாப்பிடுங்க. ரொம்ப பச்சை சீன் இதெல்லாம். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஆஹ் வேங்க வயல்ல பாதிக்கப்பட்டாங்க மக்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா வந்து விசிகால இருக்காரு. விசிகால இருக்கிற ஆதவ அர்ஜுனா என்ன பண்றாருன்னா, அந்த வேங்க வயல்ல இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களெல்லாம் வந்து Chennai க்கு வர வைக்கிறாரு. Chennai க்கு வர வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, அண்ணன் திருமாக்கே தெரியாம வந்து அவங்க வீட்டுல தங்க வைக்கிறாரு. தங்க வச்சுட்டு நான் இதை பண்றேன்னா அதை பண்றேன்னா அவங்களுக்கு எதனா பண்ணிட்டாங்கன்னு கேட்கும்போது திரும்ப அண்ணன் உஷாராயிட்டு, தம்பி நீ அதெல்லாம் பண்ண அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலையை மட்டும் நீ பாருன்னு சொல்லிட்டாரு. ஏன்டான்னா விசிகா கட்சிக்கு ஆதவ அர்ஜுனா போனப்ப அங்க இவரை விட அங்க மேல வந்தோம்னு பார்த்தாரு. கிட்டத்தட்ட ஊடகங்கள் பாத்தீங்கன்னா எப்படி அண்ணன் திருமாவளவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒட்டுமொத்த நியூஸே வந்து ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா. என்னப்பா ஆதவ அர்ஜுனா அவ்வளவு பெரிய ஆளாப்பா, நான் முப்பது வருஷம் அரசியல்வாதியாப்பா, இல்ல நீ வந்து களப்பணியாளரா, நீ என்ன பண்ணிட்டு, நீ பணத்தை தவிர உங்ககிட்ட என்ன இருக்குது? அவ்வளவுதான். ஆதவ அர்ஜுனா கூட்டணி ஆட்சி கேட்டார். கூட்டணி ஆட்சின்றது நீ தான் கண்டுபிடிச்சு, இல்ல உங்களுக்கு தான் தெரியுமா? என்ன தெரியும்? பணம்ன்ற ஒரு விஷயத்தை வச்சு செல்வாக்கு வாங்கிட்டு இருக்கீங்க. சரி, இங்க இருந்து என்ன பண்ணீங்க, வெளியே போயிட்டீங்க. ரைட். நான் ஆதவ அர்ஜுனா கட்சியில இருந்து நான் திரும்ப எடுத்தது நான் சரியில்லை நான் சொல்ல வரல, அது அவங்க விருப்பம், அவங்க அவங்க இது அதை அதை விட்டுருங்க நீங்க. ஆனா இங்க இருந்து அங்க போயிட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் அங்க போயிட்டு வந்து அதே மாதிரி ஒரு கூட்டணிக்குள்ள இது பண்ண போறோம், அது பண்ண போறோம், இது பண்ண போறோம் சொல்லிட்டு விஜய்க்கு தான், விஜய்க்கு வந்து சினிமால இருந்து வந்திருக்காரு. அவர் சினிமால வந்து ஸ்டாரா இருக்கலாம், அரசியல்ல வந்து எப்படி அவருக்கு எல்லாமே தெரியும். சரி, அவருக்கான ஆலோசகரா நீங்க அவரை வச்சுக்கிறீங்க. நீங்க வச்சுட்டு அங்க என்ன உருப்படியா உருப்படியா ஏதாவது பண்ணிருக்காங்களா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய இது வரைக்கும் செயல் திட்டங்கள் எதனா உருப்படியா இருந்திருக்குதா? முதல் முறையா அவங்க பண்ண அந்த எல்லா உறுப்பினர் ஒரு ஆப் ஏதோ ஒன்று விட்டானுங்க, அதுலயே பல சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமா அது அது வேணாம்னு சொல்லி இன்னொரு ஆப் ஏதோ விட்டானுங்க, அப்புறம் அதுலயும் பல சிக்கல்கள். இவங்கெல்லாம் வந்து சும்மா இந்த விளம்பர அரசியல் டெக்னாலஜின்ற பேர்ல வந்து ஏமாற்றக்கூடியவர்கள். இன்னைக்கு அண்ணன் seeman ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, vijay என்ற நபருக்கு சுய அறிவு கிடையாது. சுய அறிவு உனக்கு இருந்துச்சுன்னா நீ ஏன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூட வைக்க போற, நீ ஏன் வந்து வேற ஒரு நபரை கூட வைக்க போற? அண்ணன் seeman சொல்றாரு, எனக்கு சுய அறிவு இருக்குப்பா, எனக்கு எவனும் தேவை கிடையாது, என் அறிவு என்ன நான் பேசுவேன். vijay போன்றவர்களுக்கு அறிவை கடன் வாங்குறாங்க, ஆதவ கொஞ்சம் இடத்துக்கு கொஞ்சம் கடன் வாங்கு, அவர் bussy anand கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு, nirmal kumar கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு, அப்புறம் யார் நம்ம மன்னர் இருக்கார்ல பேச்சாளர் அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கி ஒரு மூலையை வச்சுறாரு. எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை வாங்குவது தப்பு கிடையாது, எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை பெறுவதும் தப்பு கிடையாது. ஆனா முடிவு தலைவன் இருக்கணும். இன்னைக்கு vijay வந்து கரூருக்கு போனா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும் சொல்லிட்டு அவர்கிட்ட யார் சொல்லியிருப்பாங்க? அவருக்கே தெரிஞ்சிருமா எல்லாமே? யாரோ ஒரு நபர் சொல்லியிருப்பாங்க.
சரி,
அந்த நபர் யார் இருப்பாங்க? இன்னைக்கு police தேடி கொண்டிருக்கக்கூடிய bussy anand இருப்பாங்க.
பொதுச்செயலாளர்
தலைவரே நீங்க அங்க வந்தனா பெரிய பிரச்சனையான தலைவரே, உங்களை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுக்குள்ள பெரிய பிரச்சனையான தலைவரே, நீ அங்க வராத தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்போ vijay வந்து கரூருக்கு போகாதது காரணம் vijay மட்டும்தான் நீங்க சொல்ல முடியுமா? கூட வச்ச சேர்க்கை வந்து சரியில்லை. அப்போ seeman இந்த விஷயத்துல முதல்ல ஆதரிக்கிறாரு. அந்த நீங்க வெளியிட்ட அந்த நான்கு நிமிட வீடியோவை பார்த்துட்டு எதிர்க்கிறாங்கன்னா ஏன்னா உங்களுடைய அந்த அரசியல் புரிதல் அப்பதான் வெளியே வருது. நீங்க இந்த மக்களை என்னவா பாக்குறீங்க? அதாவது விகடன் வந்து யாருக்கு ஆதரவா இருக்கு? விகடன் வந்து ஒரு பத்திரிகை.
vijay
கிட்டத்தட்ட வந்து விகடன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர் புத்தகத்துல வந்து வெளியே வந்து பார்க்கும்பொழுது விகடன் வந்து விஜய்க்கு ஆதரவா இருக்குன்ற ஒரு தோற்றம் கூட இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி விகடன் பத்திரிகை உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்க அந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க. vijay கிட்ட வந்த கேள்வி வந்து கேட்கறாங்க, ஏன் போல, ஏன் அங்கிருந்து ஓடி வந்தீங்க, இந்த வீடியோல வந்து குறைந்தபட்சம் மன்னிப்பு இல்லை, குறைந்தபட்சம் மனசாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியேப்பட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா மற்ற பத்திரிகைகள் எல்லா பத்திரிகைக்குமே ஒரு சார்பு தன்மை இருக்கு. அப்படி விகடன் வந்து vijay ஆதரிக்கணும் ஒரு சார்பு தன்மை இருந்துச்சு, அந்த பத்திரிகை நீ கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு அறம் இருக்கும். இப்போ விஜயுடைய திமுக எதிர்ப்பு அரசியல்ல நம்ம வந்து குறை சொல்ல, நீங்க சிஎம் சாருன்னு சொல்லுங்க, அங்கிள் சொல்லுங்க, எதை வேணா சொல்லு போக உங்க விருப்பம் அது. ஆனா சவால் விடக்கூடிய நேரம் எதனா இந்த நேரத்துல சவால் விடுறாரு. இவர் வந்து நாற்பத்தோருடைய மரணங்களுக்கு நீங்க முக்கிய காரணமா இருக்கிறீங்க. பார்க்க வந்தவங்க உங்களை பார்க்க வந்தாங்க, அந்த குடும்பத்தார்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் வந்து இதுல அரசியல் சதி இருக்குதுன்னு சொல்லுவேன். கரூர்ல மட்டும் ஏன் கரூர்ல மட்டும் ஏன் நடக்குதுன்னு vijay கேட்கிறாரு இல்லையா? ஏன் கரூர்ல நடக்காது மத்தத்துல நடந்திருக்கணுமா?
இது திட்டமிட்டு சில வதந்திகள்லாம் பரப்பப்படுது. ஆம்புலன்ஸ்ல ஏறி வரப்போ அப்படியே கழுத்து நெரிச்சு சாவ வச்சுட்டாங்க. அப்படியே எவ்வாண்டா இந்த மாதிரி அயோக்கியத்தனமா பேசுவானுங்க. நீ ஃபுட்டேஜ் கட்டுக்கா அவங்ககிட்ட செருப்பு எடுத்து அடிக்கிறான்ல வேற ஒருத்தன் நபரு, அந்த செருப்பு எங்கேருந்து வந்துச்சு? அந்த கூட்டத்தில் எவனோ ஒருத்தன் அடிக்கிறான். அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவன் விஜய்க்கு எதிராளி எவ்வளோ இருக்கலாம், இல்லை தான் தான் இல்லை தான் வந்து வேணா ஃபோக்கஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக கூட இருக்கலாம். எவனோ ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான்னு சொல்றீங்க. ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் விஜய்க்கு எதிராக நடக்குது, நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. நூறு சதவீதம் விஜய்க்கு வந்து இந்த அரசு வந்து உறுதுணையா இருக்கலாம், இருக்காது, எந்த அரசும் இருக்காது. ஒருத்தன் வந்து என்னை வீழ்த்த வரும்னு சொல்லிட்டு வந்தா உனக்கு போயிட்டு நூறு சதவீதம் நான் வந்து அனுசரியா இருப்பேனா? உனக்கு ஏதாவது பிரச்சனை தான் பண்ண கொடுக்க பார்ப்பேன், முடிஞ்ச அளவு உனக்கு வந்து இம்சை தான் கொடுக்க பார்ப்பேன். ஆனா எந்த ஒரு அரசும் மனித உயிர்களை காவு வாங்காது. இந்த இந்த கோவப்படத்துல நடந்துச்சுல்ல, கோவப்படத்துல சீன் காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இங்க நடக்குதுன்னு சொல்றாங்க. டே அது படம்டா, அது படம், இது வந்து ரியாலிட்டி நடந்ததுக்கு வித்தியாசம் இருக்கு. இவனுங்க முழுக்க முழுக்க இந்த சினிமா மைண்ட் செட்ல இருக்கானுங்க. தலைவர் வந்து சுறா படத்துல இப்படி பண்ணாரு, அப்புறம் சர்க்கார் படத்துல வந்து இப்படி அரசியல் பேசினாரு பாத்தீங்களா, அதே மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்றானுங்க. இந்த மாவட்ட செயலாளர்களும் சில பேர்லாம் இருக்கானுங்க, இந்த மதுரை சைட்ல, தேனி சைட்ல, அந்த மாதிரி இந்த பக்கம்லாம் இருக்கிறாங்க. அவனுங்கெல்லாம் இன்னும் பாத்தீங்கன்னா சினிமாவோட அரசியல் ஒப்பிட்டு பேசுறானுங்க. தளபதி அவர்கள் வந்து அந்த மாதிரி பண்ணாரு தெரியுமா, தளபதி இந்த மாதிரி பண்ணாரு தெரியுமா, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு சினிமாவோட ஒட்டி பேசக்கூடியவங்க தான் இந்த மேல்மட்ட நிர்வாகிகளும் அப்படிதாங்கிறானுங்க, லாஸ்டா இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அப்படிதாங்கிறானுங்க. இவங்களை தற்குறி கூட சொல்றாங்கன்னா, ஒருத்தன் வந்து படிப்பறிவே இல்லாம இருக்கிறான், வெளி உலகமே ஒரு துளியும் தெரியலன்னா அவன் முட்டாள்னு சொல்றாங்க, ஈஸியா முட்டாள்பான்னு சொல்லுவாங்க. இவன் படிச்சிருப்பான், ஆனா ஒரு துளி கூட பார்த்தோம்னா ஒரு பகுத்தறிவு இருக்காது, பொது அறிவு இருக்காது. அப்ப என்ன சொல்லுவான், தற்குறின்னு சொல்லுவான். இப்போ vijay கூட்டத்தை தற்குறிகள்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவன் வேற விஷயத்த கத்துக்கிறது கிடையாது. vijay முகத்தை பார்க்கணும், தளபதின்னு சொல்லணும், தாவேக்கான கத்தனி தான் வச்சுட்டு இருக்கான். நீங்க அந்த வீடியோல கரூர்ல வந்து அவர் ஒரு சிறுமி காண அனௌன்ஸ் பண்றாருல vijay, ஒரு சிறுமி வந்து காணாம போயிட்டாங்க நண்பா, கட்டுப்பிடிச்சு தர நண்பான்னு சொல்றாரு. கீழே இருக்கிற ஓட கத்துறாங்க அப்படியே, அந்த அது கத்துறான் அவன், ஒவ்வொருத்துக்கும் பேசுவ கத்து, அது கத்துறான் அவன். பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபான்னு சொல்லிட்டு பாடல் பாடுறப்ப நீ கத்துற, சிறுமி காணாம போச்சுன்னா அதுக்கும் நீ கத்துறன்னா நீ யார், நீ உன் மைண்ட் செட் என்ன, நீங்க என்ன கணக்குல நீங்க வரீங்க நீங்க? அப்போ கடைசி வரைக்கும் இந்த கூட்டம் வந்து இப்படியே தான் இருக்குமா? இந்த கூட்டத்தை வந்து இப்படி இருக்கிறத தான் vijay ரசிக்கிறாரு. வண்டியில வரீங்க vijay, லைட் போட்டு ஆஃப் பண்றீங்க, லைட் போட்டு ஆஃப் பண்றீங்க, என்ன பண்றீங்க நீங்க? உங்களை நீங்க ரசிச்சுக்கிறீங்களா? உங்களை நீங்க ரசிக்கிறோம். யாருங்க யாருங்க ரசிச்சுப்பா உங்களை நீங்களே? எல்லாருக்குமே வந்து கண்ணாடி பார்த்து ரசிப்புங்க. ஆனா ப பத்து பேர் என்ன பாக்குறான், நான் இப்ப ரசிக்க போறேன் அப்படின்னா அது என்ன மனநிலை? அது அது வந்து ஒரு விதமான சர்வாதிகார மனநிலை. ஒரு விதமான இவங்க சொல்றாங்க இல்லையா, உலக சர்வாதிகாரம்லாம் பாத்தீங்கன்னா அவன் ரொம்ப கொடூரமா இருப்பான். எல்லாரும் அவனே ஃபோக்கஸ் பண்ணணும், அவன் மட்டும் தான் இங்க எல்லாமே பண்ணணும். இன்னைக்கும் வந்து சில நாடுகள்ல ஆஹ் அந்த மன்னரை தவிர வேற யாருமே அவர் அவர் போற மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது, அவர் வெட்டுற மாதிரி முடி கிராஃப் வெட்டக்கூடாது, இப்படி சொல்ற பல ரூல்ஸ்லாம் இருக்குது. அந்த கிட்டத்தட்ட மைண்ட் செட்ல இவங்கெல்லாம் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கேள்வி வருது. நீங்க பேருக்கு ஜனநாயகன்ற படத்தை எடுக்கிறீங்க, நிஜ வாழ்க்கையில பிணநாயகனா அரசியல் பண்றீங்களான்றதா பல பேர் கேள்வி கேட்கிறாங்க. நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஓரு பேருடைய உயிரிழப்புக்கு மரணத்திற்கு மிக முக்கியமான காரணமானவர் vijay. ஏண்டானா அத்தனை பேரும் உங்களை பார்க்க தான் வந்தார்கள். அதில் வந்தவர்கள் எல்லாம் உங்களுடைய ரசிகர்கள், உங்களுடைய நிர்வாகிகள். அந்த சாவுல நான் பங்கெடுக்க மாட்டேன், அந்த சாவுக்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அந்த சாவுக்காக என் இதயம் துடிக்காதுன்னா அந்த நேரத்துல நீங்க திமுக அரசியலுக்கு நீங்க சவால் விடுவீங்கன்னா இதை விட அயோக்கியத்தனமான அரசியலை தமிழ்நாடு வரைக்கும் பார்த்தது கிடையாதுன்றதுதான் என்னுடைய நிறைவான ஒரு கருத்து.